நீங்கள் தினமும் வாக்கிங் போறீங்களா? அது சரி, ஆனால் வாக்கிங் முடித்துவிட்டு மட்டும் குளிச்சிடாதீங்க. இதை பார்த்தால் உங்களுக்கே புரியும். வெயிலில் நடைபயிற்சி முடிந்து வீட்டிற்கு வந்ததும் உடனடியாக குளிக்க வேண்டும் என பலர் நினைப்பது இயல்பான மனநிலைதான். சிலருக்கு உடலில் சுருங்கும் உஷ்ணம் காரணமாக உடனே குளிக்காவிட்டால் இளைப்பாற முடியாத நிலையிலும் இருக்கும். ஆனால் உடல்நிலையை புரிந்து கொண்டு குளிக்கிற நேரத்தை சற்று திட்டமிட்டு மேற்கொண்டால் உடலுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நாம் நடைபயிற்சி மேற்கொள்ளும் போது உடலில் உள்ள தசைகள் வேலை செய்யும். இதனால் உடல் எரிச்சல் மற்றும் வெப்பம் உருவாகிறது. உடல் வெப்பத்தை சமமாக வைத்திருக்க உடல் வியர்வை வெளியிட்டு குளிர்ச்சி தர முயற்சிக்கிறது. இந்த நிலையில் உடல் முழுமையாக சோர்ந்திருக்கும் நேரத்தில் உடனடியாக குளிர்ந்த நீரில் குளித்தால் சில முக்கியமான உடல்நிலை மாற்றங்கள் ஏற்படலாம். உடலின் வெப்பநிலை திடீரென குறையும் போது இரத்த ஓட்டத்தில் சீர்கேடு ஏற்படலாம். இதனால் மூளைக்கு போகும் இரத்த ஓட்டம் தடைப்பட்டு திடீரென தலை சுற்றும் அல்லது மயக்கமடையும் நிலைக்கு செல்லலாம். வெப்பமான நிலையில் இருந்த தசைகள் திடீரென குளிர்ந்த நீருடன் தாக்கமடையும் போது அதில் இறுக்கம் ஏற்பட்டு வலி, தசை சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் இளைப்பாறும் நிலையில் குளிர்ச்சி தாக்கத்தால் நரம்பு மண்டலம் பதற்றமடையக்கூடும். இதனால் மன அழுத்தம், சோர்வு மற்றும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். நடைபயிற்சி முடிந்து ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் நிழலில் அமர்ந்து அல்லது குளிர்ந்த இடத்தில் ஓய்வெடுக்கவும். இது உடல் வெப்பத்தை இயற்கையாக குறைக்கும். ஒருவேளை வியர்வை வந்திருப்பின் முதலில் சிறிது இளநீர் அல்லது சுடுநீர் குடிப்பதும் சிறந்தது. இது உள் உறுப்புகளில் வெப்பத்தை சமமாக்கும். ஓய்வுக்கு பிறகு வெதுவெதுப்பான நீர் அல்லது சற்று குளிர்ந்த நீரில் மட்டும் குளிக்க வேண்டும். அதிக குளிர்ந்த நீர் தவிர்க்க வேண்டும். குளிக்கும் போது சோப்புகள் அல்லது ஆலோவேரா அடங்கிய பாடி வாஷ் பயன்படுத்தலாம். கழுத்து, காது, கால்கள் போன்ற பகுதிகளை மெதுவாக தேய்த்து குளிப்பது நல்லது. மிகவும் குளிர்ச்சியான தண்ணீர் அல்லது பக்கவாட்டில் தண்ணீரை தூக்கி ஊற்றுவது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். நடையால் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் அதன் பிறகு செய்யப்படும் செயல்களும் அதற்கேற்ப திட்டமிட்டதாக இருக்க வேண்டும். வாக்கிங் முடிந்ததும் உடல் சோர்வாகவும் வெப்பமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் உடல் எரிச்சலை கட்டுப்படுத்த உடனடியாக குளிக்க வேண்டாம். நீங்கள் ஓய்வெடுத்து உடலின் இயல்பான சூழ்நிலை திரும்பும் வரை காத்திருப்பது சுகாதார ரீதியாக மிக முக்கியம். இப்படி செய்தால் இரத்த ஓட்டம் சீராகும், தசைகள் தளர்ந்து சீராக செயல்படும், குளிர்ந்த நீர் தாக்கம் மன அழுத்தம் தராது, சக்தி திரும்ப விரைவில் கிடைக்கும். வாக்கிங் முடிந்ததும் உடனடியாக குளிக்காதீர்கள். வெப்பம் குறைந்து உடல் சீராகிய பின்பே குளிக்க வேண்டும். சில நிமிட ஓய்வு, சிறிது தண்ணீர், சரியான நீரின் வெப்பநிலை ஆகியவற்றை பின்பற்றி குளித்தால் அது உங்கள் ஆரோக்கியத்தால் கூடுதல் நன்மையை தரும். உடலை நேசிப்பவர்களே, ஓய்வுக்கு பிறகு குளியுங்கள். அதுவே உங்கள் உடலுக்கான உண்மையான பரிசு.